To Kaikutty welcome to Kaikutti Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா திருப்பாவை ஐந்து மற்றும் அதன் விளக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை அப்படின்னா கண்ணன் என்றாலே மாய செயல்களுக்குரியவன் தானே, மதுராவில் பிறந்த மகனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து தூய பெருநீர் யமுனை துறைவனை, அதாவது புனித நதியாம் யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனே அப்படிங்கிறாங்க. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கை போன்றவனே அப்படிங்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, அதாவது தேவகி தாயாரின் வயிற்றில் பிறந்த அவருக்கே பெருமை சேர்த்தவர் தான் இந்த கண்ணன் அப்படிங்கிறாங்க. தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, அதாவது உன் விஷமத்தனத்தை பொறுக்காத வளர்ப்பு தாயான யசோதா என்ன பண்றாங்க அப்படின்னா அவரோட கயிற்றுல அவரோட இடுப்புல கயிற்றை கட்டி அதை அழுத்திய தழும்பு அவரோட உடம்புல இருக்கு, தழும்பை கொண்டவனே. நாங்கள் நீராடி விட்டு மனம் வீசும் மலர்களுடன் புறப்படுகிறோம், உன் புகழ் பாடினாலே, அதாவது கண்ணனோட புகழை பாடினாலே அத்தனை பாவங்களும் தீயில் நுழைந்த தூசு போல எரிந்து கண்களுக்கு தெரியாமல் காணாமலேயே போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்கிறாங்கங்க. இன்னொரு முறை நான் விளக்கம் சொல்றேன் பாருங்க. கண்ணன் என்றாலே மாய செயல்களுக்குரியவன் தானே அப்படிங்கிறாங்க. மதுராவில் பிறந்த மகன், மதுராவில் பொ அதாவது கண்ணன் மதுராவில் பிறந்து புனித நதியாய் யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்து ஆயர்குலத்தில் பிறந்த அழகே விளக்கை போன்றவனே, ஆயர்குலத்துல பிறந்த அழகே விளக்கை போன்றவன். யாருக்கு மகனா பிறந்திருக்காங்க அப்படின்னா தேவகி தாயாரின் வயிற்றில் பிறந்த அவருக்கே பெருமை சேர்த்திருக்காங்க. அதாவது உன் விஷமத்தனத்தை, அவரு விளையாட்டுத்தனமா இருக்கிறது பொறுக்காம எப்படி இவ்வளோ டேலண்டடா இருக்கா நல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்காத வளர்ப்பு தாயான யசோதா அவரோட இடுப்புல கயித்தை கட்டி அதை அழுத்திய தழும்பு அவரோட உடம்புல இருக்கு அப்படிங்கிறாங்க. அழுத்திய தழும்பை கொண்டவனே. நாங்கள் நீராடி விட்டு, அதாவது மார்கழி நீராடி, அந்த தோழியர்கள் எல்லாம் மார்கழி நீராடி விட்டு மனம் வீசும் மலர்களுடன் புறப்படுறாங்க. சரிங்களா? என்னன்னு சொல்லிட்டுனா உன் புகழ் பாடினாலே, அவரோட புகழை பாடினாலே அத்தனை பாவங்களோ தீயில் நுழைந்ததை போல தூய் தீயில், அதாவது தீயில வந்து தூசி போனா கூட அதுக்கு கண்ணுக்கு தெரியாம கண்ணுக்கு தெரியாத தூசி போனா கூட காணாம போயிடும், அது மாதிரி காணாமல் போயிடும் உன்னை பத்தி பாடுனா அப்படின்னு சொல்றாங்க.